Hi friends, welcome back to our channel. எல்லாத்துக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ரம்ஜான் டைம் இருக்கிறதுனால நம்மளால் வீடியோ போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. என்ன காரணம் உங்களுக்கே தெரியும். ஃபுல் கஸ்டமர் ரஷ் இருக்கிறனால என்னால் போடவே முடிய மாட்டேங்குது. எப்போல்லாம் எனக்கு டைம் கிடைக்குமோ அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு போட்டுருவேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் காலையில், அதனால் ஒரு வீடியோ போட போகிறேன். ரொம்ப அழகான ஒரு மீடியம் ரேட்டுக்கு என்ன இருக்கோ அதுதான் போட போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். 395க்கு ஒரு ஐட்டம், சூப்பரான ஒரு ஐட்டம் போட போகிறேன். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 395 தான், எல்லாமே ஆல் 395 சாரீஸ் தான் போட போகிறேன். ரொம்ப நல்ல கலெக்ஷனு. அதாவது நிறைய பேர் காட்டன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்புறம் ஒர்க் சாரியில் சின்ன பார்டர் போட்டு ஒரு ஐட்டம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ப்ளவுஸ் டிசைன் எல்லாம் வந்திருக்கு. எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு 395 பொறுத்தவரை எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன். இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒர்க் டிசைனர் சாரீ எல்லாமே ஷார்ட்ஸில் வந்து கொஞ்சம் நிறைய போடுறேன். எது வேணுமோ தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. வீடியோ லென்த்தாக போடுறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அது நீங்கள் ரம்ஜான் முடிஞ்ச இனிமேல் நான் ஃபுல் வீடியோவில் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா முடியும். இல்லாட்டினா மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவோ இல்லாட்டினா 2 நாளைக்கு ஒரு வீடியோ அந்த மாதிரி என்னால் போட முடியும். சரி வாங்க, இப்போ வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்தலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து டிசைனர் கலெக்ஷனில் சின்ன பார்டர் போட்டு ப்ளவுஸ் டிசைனில் பார்த்தலாம். அதுக்கு போக காட்டன் சாரி இருக்குது, அதுவும் பார்த்தலாம். ஆனால் எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா 700 800 ரேஞ்சில் உள்ள சாரி இப்போ உங்களுக்கு ஆஃபரில் வெறும் 395 பொறுத்தவரை கண்டிப்பாக வேணும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் 2 சாரி எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். கண்டிப்பாக மறந்துட வேண்டாம். ஒன்று எடுக்கிறதுக்கு 2 எடுத்துருங்க, ஷிப்பிங் ஃப்ரீ வரும். இப்போ வாங்க வீட்டில் இப்போ ஒரு சாரி டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான சின்ன பார்டர் கொடுத்து ரொம்பவே யூனிக்காக கொடுத்துருக்காங்க. நல்ல பார்டர் டைப்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 395 தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. 2 சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 கலர் 6 கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு பார்டர் ஸ்டோனோட இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கலரு இங்கே பாருங்க. அடுத்தது பாருங்க செகண்ட் கலரு, சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கலரு செம்ம அழகா இருக்கும். ஃபுல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஸ்டோன் வச்சு சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே ஒரு பாருங்க, இது ஒரு மயில் ஒரு ப்ளூ கலர் மாதிரி, ஒரு நேவி ப்ளூ கலர் மாதிரி பேட்டர்ன்லேயே ஒரு லைட் நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு பொறுத்துறேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 395 பொறுத்துறேன். இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும் தான். பீஸ் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரு 6-7 பீஸ் மட்டும் தான் இருக்குது. அதனால உங்களுக்கு அந்த ரேட் பொறுத்துறேன். இது ஒன்று இருக்கு பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதுவுமே பார்டர் டைப்ல ரொம்ப யூனிக்கான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ல நல்ல ஒரு பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் 395 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். அடுத்த கலர் பாருங்க, டார்க் கிரீனு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேன்சியா இருக்கும். இதுவுமே ரொம்ப அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான். இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல டார்க் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலரு.
இங்க பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. எல்லாமே 395 தான். அது நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வேறு ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. எதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, பீச் கலரு பாருங்க. சூப்பரான ஒரு பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரின்னே சொல்லலாம். இதுவுமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 395 தான் போட்டு தரேன். வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. பாருங்க, இப்போ அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். இது ஃபுல்லாக மேகாலயா காட்டன் அப்படிம்பாங்க. ரொம்ப அழகான ஒரு காட்டனு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு லைட் வெயிட்ல ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மேகாலயா காட்டன் சொல்லலாம். ரொம்ப அழகான சாரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். மெயின் என்ன ரீசன் அப்படின்னா வெயிட்டுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. ரொம்ப லெஸ் வெயிட்ல உள்ள சாரீஸ் இது. நல்ல வாஷபிள், அதாவது வீட்லயே நீங்கள் நல்லா சர்ஃபேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கேரண்டியான ஐட்டம் தான். ரொம்ப சூப்பரான டிசைனுக்கு பாருங்க. அதுலேயே பாருங்க, ஒரு அழகான ஆஷ் கலர்ல ஃபுல்லாமே பீட்டோ புட்டா போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 பொறுத்துறேன். இதுவுமே நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்தது பாருங்க, ஆல் செல்ஃப் ஜக்கார்டு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு சாரி, வித்தியாசமான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே உங்களுக்கு ஆல் ஓவர் டிசைன் தான். எதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி சிம்பிளா இருக்கிறது அந்த இது எதுவுமே இருக்காது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு சாரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல சின்ன மைல்டு மைனர் மிஸ்டேக் இருந்தாலும் இருக்கும். மிஸ்டேக்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சின்ன லைட் அங்க பாருங்க டஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும் தவிர மற்ற மாதிரி பெரிய டேமேஜ் எதுவுமே இருக்காது. சின்ன ஒரு மைனர் மிஸ்டேக் உள்ள சாரி தான் எல்லாமே. அதனால உங்களுக்கு ஒரு 395 ரூபா போட்டு தரேன். வேணுங்கிற டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த குவாலிட்டி இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது, அதை ஷுவராக சொல்லிடுறேன். பாருங்க அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு சாரி பாருங்க, பிங்க் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து வீவிங் டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பாருங்க புட்டா டைப்ல எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. வெறும் 395 ரூபாய்க்கு செம்ம கிளாஸான ஒரு சாரி. முந்தானி, பல்லு, அப்புறம் வந்து பிளவுஸு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான ஒரு பேட்டர்ன் தான் இது எல்லாமே இருக்கும். ஏன்னா ஆக்சுவல் ரேட்டுங்கிறது வேற இது. இப்போ நம்ம ஆஃபர்ல கொடுக்குற ரேட்டு வேற. ஆக்சுவல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 850 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் இருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு சாரி. இல்லை பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மைல்டு மிஸ்டேக் இருக்கு பார்த்தீங்கன்னா, இதான் சின்ன மிஸ்டேக் இருக்கும். வேணா எடுத்துக்காங்க. 395 பொறுத்தவரை ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. பாருங்க அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஆஷ் கலரு. அடுத்து இந்த காமிக்கிறோம். இது பாருங்க பிரிண்டட் சில்க் ஸ்டைல். இது ஆர்கன்சா சாரி வரும் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்ன்ல உள்ளது. ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான டார்க் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக புட்டா போட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. வெயிட்லெஸ் சாரின்னு சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. அடுத்தது பாருங்க ஒரு பீச் கலரு. இது பாருங்க ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஃப்ளவர் டெஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் 395 அந்த ரேஞ்ச் தான் வரும். டக்குன்னு வேணா ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு வந்து ஃப்ரைடே, சீக்கிரமே சோல்ட் அவுட் ஆயிரும் பட்டு பட்டுன்னு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம அழகா இருக்கும். ஃபுல்லாமே கோல்டன்ல ஃபுல்லாக ஆர்கன்ஸா டைப்ல இது. இது வந்து ரெகுலர் அந்த காட்டன் கிடையாது, இது பியூர் ஆர்கன்ஸா இது. இதுவுமே சேம் அதே ரேட்டுக்கு தான் கொண்டு வந்திருக்கோம், வெறும் 395 ரூபாய்க்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலரு, ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கோட சூப்பராக இருக்கும் சாரி.
எப்படி இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு க்யூட்டான ஒரு saree, டிஃப்ரெண்டாக இருக்கும். வேணும்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இது பாருங்க, ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ் டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க saree. So ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு எல்லாம் ஜரி ஒர்க்கு தான். எதுவுமே உங்களுக்கு சாரி த்ரெட் ஒர்க்கு, ஜரி ஒர்க் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்கும். பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்த ஆஷ் கலரு. பல்லு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல கிராண்டான ஒரு பல்லுல கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு saree. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான நேவி ப்ளூ கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர்னு சொல்லலாம் இந்த பொறுத்த வரையும். இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே க்யூட்டான ஒரு saree. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா இது பாருங்க, நல்ல ஒரு அழகான ரெக்ஸோனா கிரீனுக்கு ஃபுல்லாக லீஃப் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியலாக இருக்குது. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்டான ஒரு சாரின்னு சொல்லலாம் இதை பொறுத்த வரையும். நல்ல கிராண்டாக இருக்குது வேர் பண்ணுறதுக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலரு, ஒரு பீச் கலர், அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் லைட்டாக டஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இதில் உள்ள மிஸ்டேக்கு. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன மைல்டு மிஸ்டேக் கண்டிப்பாக இதில் இருக்கும். ஆனால் பெருசாக உங்களுக்கு அவ்வளோ பெரிய இது தெரியாது உங்களுக்கு. எல்லாம் வாஷபிள் குவாலிட்டினால உங்களுக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. இது பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான க்ரீன் கலருக்கு ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் போட்டு கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது ரொம்ப அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. அடுத்து பாருங்க, ஆஷ் கலரு பாருங்க. ஃபுல்லாக மீனா புட்டாவோட போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், ஃபுல்லாக மீனா புட்டால ரொம்ப கிராண்டான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எல்லோ கலரு பாருங்க எப்படி இருக்கு. இந்த கவரே ஓப்பன் பண்ணல. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல பியூர் எல்லோ கலரு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்டான ஒரு டிசைனு பியூர் எல்லோவில். அடுத்தது பாருங்க, ஒரு லைட் ஒரு பிஸ்தா கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே சில்வர் புட்டியில போட்டு சூப்பரான ஒரு காம்பினேஷன் இது. இங்க பாருங்க, எப்படி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சாஃப்டான ஒரு புட்டியில ரொம்ப அழகா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கிராண்டான ஒரு யூனிக்கான ஒரு saree இது. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஆஷ் கலர்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புட்டா டைப்ல.
பாரு, ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. இதே பாருங்க பாக்குறதுக்கு. ஏன்னா 395ங்கிற போது அதுவும் ரெண்டு சாரி எடுத்தா ஷிப்பிங் ஃப்ரீனா இப்போ நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. ஒரு சாரியோட விலை வெறும் 350 ரூபா அந்த ரேஞ்ச் தான் வருது கிட்டத்தட்ட. இந்த ரேட்டுக்கு நீங்க கிடைக்குமா நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அதுவும் இப்போ சம்மர் டைம் வேற, காட்டன் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஆஷ் கலர்லேயே ஃபர்ஸ்ட் நம்ம மீனா ஒர்க் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க் இல்லாமல் உங்களுக்கு சில செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாமே கொடி டிசைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம அழகா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சீக்கிரம் இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுக்குறோம். பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்ல. இதுவுமே உங்களுக்கு வந்து சாஃப்ட் காட்டன் தான். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்தாங்க, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் கலர் இது ஒரு லைட் ஒரு கிரே கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு சாரி. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அழகா இருக்கும். ஃபுல்லாக மீனா புட்டாவோட ரொம்ப க்யூட்டான ஒரு அழகான ஒரு டிசைன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இதோட இந்த காட்டன் saree முடிஞ்சுது. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா 395 saree வந்து டிசைனர் saree ஒரு அஞ்சு கலர் இருக்குது. இப்போ அந்த அஞ்சு கலர் தான் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். எல்லாத்துலேயுமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். அதனால கொஞ்சம் சீக்கிரமா பார்க்குறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த saree பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் saree பாருங்க, ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மெட்டீரியல், லைட் வெயிட் மெட்டீரியல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி. அதுக்கு பாருங்க அழகான ஒரு ப்ளவுஸோட, அதாவது ஆரி ஒர்க் ப்ளவுஸோட உங்களுக்கு ரேட் கொடுத்துருக்காங்க. வெறும் 395 ரூபா. வெயிட்லெஸ் saree வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். இதில் உள்ள கலர்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, எல்லாமே அழகான கலர்ஸ் இருக்கும். இங்க பாருங்க, ரெக்ஸோனா கிரீன் கலரு. இங்க பாருங்க, ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு அழகான ஒரு ப்ளவுஸ். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு லெமன் எல்லோ கலரு. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான சூப்பரான ஒரு ப்ளவுஸ். எல்லாமே ஜஸ்ட் 395 தான். ரூல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். எது எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ரெண்டு சேர் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ தான் வரும். இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு கிரீன் கலரு. அடுத்தது பாருங்க, ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 395 தான் வரும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, இந்த அழகான ஒரு பிங்க் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் ஒர்க்கோட பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் சாரி. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பீச் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு, செம யூனிக்கா இருக்கும். இந்த அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பீச் கலரு. இதுவுமே வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 395 சாரி முடிஞ்சது. அப்புறம் இந்த கேரளா வெட்டிங் சாரியில் வெறும் க்ரீன் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. அது உங்களுக்கு நான் இப்போ போட போகிறேன். அது ஜஸ்ட் 495 தான் போட போகிறேன். அது உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். ஏற்கனவே நான் வந்து 595 போட்டிருந்தேன், ஷிப்பிங்கோட போட்டிருந்தேன். இப்போ வந்து 495 போட்டு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். அதில் ஒரு நாலு பீஸ் மட்டும் தான் இருக்குது. அது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த சாரி ஓனா பார்த்துடலாம். பாருங்க, இதை கேரளா வெட்டிங் டிஷ்யூ சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்ன் உள்ளது. ஒன்லி கிரீன் கலர் மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. இது எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு கலரு, நல்ல கிராண்டான ஒரு சாரினே சொல்லலாம். இது வெறும் 495 ரூபா, உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு தரேன். இது மட்டும் நீங்கள் ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். இது ஒரு கலரு, சேம் அதே கலர் தான், டிசைன் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். இப்ப பாருங்க, அப்படியே காமிச்சிடுறேன். இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் வரும், அதில் ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் வரும். இதுவுமே சேம் அதே ரேட்டு தான். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, இது ஒரு ஃப்ளவர் டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்தா, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் 495 தான். இது எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னும் லாஸ்ட் கலர் ஒன்றே இருக்கு. இதோட அந்த பீஸ் முடிஞ்சது அவைலபிள். இங்கே இருக்கு பாருங்க, அவ்வளோதான்.
இதான் ஃபைனல் பீஸு. இதோட பீஸ் வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஜஸ்ட் 495 தான் வரும். இல்லை எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ வரும். லாஸ்ட்டில் உள்ள இந்த கேரளா வெட்டிங் சாரி மட்டும் ஒரு பீஸ் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரம்ஜான் கலெக்ஷன் எல்லாமே முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களுக்கு உங்கள் பயாஸ்.